பெண்ணின் சைக்காலஜி. மேடையில் பாடிக்கொண்டிருந்த தன் மகள் சரஸ்வதியை பெருமையுடன் பார்த்து கொண்டிருந்தார் பெருமாள். சிறு வயதிலேயே பாடுவதில் சரஸ்வதி மிகவும் நாட்டம் கொண்டிருந்தாள். எப்போது பார்த்தாலும் ஏதாவது பாடலை பாடிக்கொண்டே இருப்பாள். அவளது கணீர் குரல் கேட்பவர்களை கட்டி போடும். பள்ளியிலும் கூட எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் அவளை முதலில் பாட வைத்தார்கள். அது சரஸ்வதிக்கு பாடுகின்ற ஆசையை மேலும் தூண்டிவிட அப்பாவிடம் தன்னை பாட்டு கிளாஸில் சேர்க்க சொல்லி வற்புறுத்தினாள். ஆனால் ஒரு மளிகை கடையில் பொட்டலம் போடும் வேலை பார்க்கும் பெருமாளால் அவள் ஆசையை நிறைவேற்ற முடியவில்லை. அதனால் அவர் மறுத்தார். மேலும் ஒரு பெண் பிள்ளை பலருக்கும் முன்னாலே சென்று பாட வேண்டுமா என்ற ஒரு எண்ணமும் அவருக்குள் இருந்தது. நாட்கள் செல்ல செல்ல மகள் தீவிரத்துடன் இருப்பதை உணர்ந்த அந்த அப்பாவால் மகளின் ஆசையை தட்டி கழிக்க முடியவில்லை. அருகிலேயே இருந்த ஒரு பாட்டு மிஸ்ஸிடம் கொண்டு போய் விட்டார். ஃபீஸ் கட்ட ரொம்பவும் சிரமப்பட்டாலும் கூட மகளின் ஆசையை நிறைவேற்றினோம் என்ற திருப்தி அந்த தந்தைக்கு இருந்தது. ஏதோ இந்த உலகமே தன் காலடியில் வந்துவிட்டது போன்ற பூரிப்புடன் பாட்டு வகுப்பு சென்றாள் சரஸ்வதி. அவளுடைய பாடும் திறனையும் வசீகர குரலையும் கண்ட பாட்டு கிளாஸ் மேம் தன்னுடைய ஃபீஸை மிகவும் குறைத்தார். அப்புறம் சரஸ்வதியை யாராலும் கையில் பிடிக்க முடியவில்லை. பெருமாளுக்கும் ரொம்ப சந்தோஷம், தன் மகள் மகிழ்ச்சியாக இருக்கிறாளே என்று. பாட்டு கிளாஸில் எதை கற்று வந்தாலும் அதை அப்படியே தனது தங்கை மஞ்சுளாவுக்கும் சொல்லிக் கொடுப்பாள். மஞ்சுளாவுக்கும் அதில் இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பித்தது. அவளுக்கும் சேர்த்து இலவசமாகவே சங்கீதத்தை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார் பாட்டு கிளாஸ் மேம். சரஸ்வதியின் திறமை கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பித்ததும் அவளை ஒரு சிலர் மேடை கச்சேரிக்கு அழைத்தார்கள். பெரும்பாலும் உள்ளூரில் கச்சேரி நடந்ததால் தட்ட முடியாமல் சரஸ்வதியை அழைத்து சென்றார் பெருமாள். மஞ்சுளாவும் உடன் சென்றாள். சரஸ்வதி மேடைகளில் பாடிய விதம் அவளுக்கு மேலும் பல வாய்ப்புகளை வர வைத்தது. சங்கீதத்தின் மீது விருப்பம் இருந்ததால் மட்டுமே பாட ஆசைப்பட்டாள் சரஸ்வதி. ஆனால் அது தனக்கு வருமானமும் தருகிறது என்பதை அறிந்தபோது அவளுக்கு அது ஒரு இனிய அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அந்த பணம் அவர்கள் வீட்டில் 3 வேளையும் நல்ல சாப்பாடு சாப்பிட உதவிய போது பாட்டு அவளது சாப்பாடானது, பாட்டு அவளது தண்ணீரானது, பாட்டே அவளது உலகமானது, பாட்டே அவள் உயிர் மூச்சானது. எதை பற்றிய சிந்தனையும் இல்லை. எந்நேரமும் பாட்டு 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 தான். பொதுவாக அந்த வயதில் பெண்களுக்கு கல்யாண கற்பனைகள் வரும் என்று சொல்வார்கள். ஆனால் அப்படிப்பட்ட எந்த கற்பனையும் துளி கூட சரஸ்வதியின் மனதுக்குள் எட்டி பார்க்கவில்லை. கல்யாணம் என்ற ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருக்கிறது என்ற நினைப்பு கூட இல்லாமல் மிகுந்த மன நிம்மதியுடன் திருப்தியுடன் வாழ்ந்து வந்தாள் சரஸ்வதி. சரஸ்வதியின் புகழ் பரவ பரவ அவளை தேடி வரன்கள் வந்து குவிய ஆரம்பித்தன. படிப்பை முடிக்காட்டி பரவாயில்ல, கல்யாணத்தை முடிச்சிடுங்க, கல்யாணத்துக்கு பிறகு அவளை நாங்க படிக்க வைக்கிறோம் என்று பலரும் பெருமாளுக்கு நெருக்கடி கொடுத்தனர். பொண்ணுக்கு காலாகாலத்துல திருமணம் நடந்தா நல்லது தானே, வரன் வர்றது கூட ஒரு சீசன் போலத்தான்.
அப்படி வர்றப்ப அதை முடிச்சுடணும், இல்லாட்டி திரும்ப வராது என்று மனைவியும் சொல்ல, காலேஜ் 2வது வருடம் படித்துக் கொண்டிருந்த சரஸ்வதிக்கு சப்தகிரியுடன் திருமணத்தை முடித்தார்கள் அவளின் பெற்றோர். திருமணத்துக்கு பின்பு சரஸ்வதியை காலேஜுக்கு அனுப்ப மறுத்தார்கள் கணவன் வீட்டார். சரஸ்வதிக்கு ஏதோ இருண்ட உலகத்துக்குள் தள்ளிவிட்டது போல இருந்தது. வானமே உலகம் என்று சுதந்திர பறவையாக சிறகடித்து பறந்து கொண்டிருந்தவளை அடுப்பங்கரையே உலகம் என்று புகுந்து வீட்டார் அடைத்த போது திணறித்தான் போனாள் சரஸ்வதி. அதைவிட அவளை மிகவும் நொறுக்கிய விஷயம், தப்பி தவறிவிட அந்த வீட்டில் அவளை பாட விடவில்லை. குடும்ப பொண்ணு பூஜை ரூம்ல பாடினா போதும், வேற எங்கேயும் பாடக்கூடாது என்று கராராக அவர்கள் அவளை கண்டித்தனர். கணவனிடமே எவ்வளவோ சொல்லி பார்த்தாள், கெஞ்சி பார்த்தாள், சண்டை போட்டு பார்த்தாள். ஆனால் அவன் அசைந்து கொடுக்கவில்லை. கல்யாணம் ஆனப்புறம் மாமனார் மாமியாருக்கு அடங்கிதான் நடக்கணும் என்று சொல்லிவிட்டு ஒதுங்கி விட்டான். சரஸ்வதியால் அதை கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. டிவியில் பாட்டு சத்தம் கேட்டாலே காதை பொத்தி கொண்டாள், கதவை சாத்தி கொண்டாள். யாரும் வீட்டில் இல்லாவிட்டால் டிவியை தப்பி தவறி கூட வைக்க மாட்டாள். எந்நேரமும் மனம் குமுறி கொண்டிருக்க குழம்பு வைத்துக் கொண்டிருப்பாள். மனம் சத்தமில்லாமல் அழுது கொண்டிருக்கும் போது குக்கரில் சாதம் வைத்து கொண்டிருப்பாள். சாதத்தோடு அவள் மனம் சேர்ந்து வெந்து கொண்டிருக்கும். பெற்றோரிடம் இருந்தவரை இறகு போல மென்மையாக இருந்த வாழ்க்கை இப்போது பாறாங்கல்லாய் கனத்து போனது. சரஸ்வதியின் பெற்றோரும் கல்யாணம் பண்ணதோட கடமை முடிஞ்சிருச்சு, இனி அவளாச்சு அவ குடும்பமாச்சு என்ற வழக்கமான இந்திய மைண்ட் செட்டுடன் ஒதுங்கிவிட்டார்கள். தான் யாருமில்லாத அனாதையாகிவிட்டோம் என்பது தெளிவாக புரிய அவள் மனமும் வறண்டு போனது. தங்கை மஞ்சுளா தொடர்ந்து மேடை கச்சேரி செய்கிறாள் என்ற விஷயம் ஒன்றுதான் அவளை கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்க வைத்தது. அட்லீஸ்ட் அவளாவது சுதந்திரமாக இருக்கிறாளே என்று நிம்மதி பெருமூச்சு விட்டாள் சரஸ்வதி. ஆனால் மஞ்சுளாவுக்கு அக்காவின் நிலைமை மிகுந்த வருத்தத்தை கொடுத்தது. எப்போதுமே பாடிக்கொண்டிருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவளை கொண்டு போய் அடைத்து வைத்திருக்கிறார்களே, என்ன ஜென்மங்க, ஏன் அவள் விருப்பத்தை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க என்று நொந்து போனாள். சில வருடங்களில் மஞ்சுளாவுக்கும் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்த போது மாப்பிள்ளை வீட்டாரிடமே கட் அண்ட் ரைட்டாக சொல்லிவிட்டாள் மஞ்சுளா. மேரேஜுக்கு அப்புறம் நான் கண்டிப்பாக பாடுவேன், அப்புறம் என்னோட சம்பளத்தில் கொஞ்சம் என்னோட பேரண்ட்ஸ்க்கும் கொடுப்பேன், அதுக்கு சம்மதம்னா கல்யாணம் பண்ணுங்க, இல்லைன்னா நடைய கட்டுங்க என்று அவள் முகத்தில் அடித்தார் போல சொல்ல ஒரு கணம் அவளது பெற்றோரே பயந்து போய்விட்டனர். நிறைய மாப்பிள்ளைகள் சரியான திமிரு பிடிச்சவளா இருக்கிறா, எல்லாம் சம்பாதிக்கிற திமிரு என்று விலகிவிட்டனர். மஞ்சுளாவின் கண்டிஷன்ஸ்க்கு ஓகே சொல்லிவிட்டு வந்தவன் தான் பிரதீபன். அவனது பெற்றோரும் பொண்ணு பாடுறதுல என்ன தப்பு இருக்கு, இந்த காலத்துல தான் லேடிஸ் எல்லா வேலையும் பார்க்கறாங்க, பெற்றவங்களையும் கவனிச்சுக்கிறாங்க, அதுல ஒன்றும் தப்பே இல்லை என்று பெருந்தன்மையுடன் சொல்ல திருமணத்துக்கு பிறகும் கச்சேரிகளை தொடர்ந்தாள் மஞ்சுளா.
திருமணமான 3 வருடத்திற்குள்ளேயே மிகவும் பிரம்மாண்டமான ஒரு வீட்டை கட்டி கிரக பிரவேசத்தை நடத்தினாள் மஞ்சுளா. அந்த வீட்டை பார்த்த சப்தகிரிக்கு அன்று இரவு முழுவதும் உறக்கமே வரவில்லை. கச்சேரி செய்தால் இவ்வளவு பணம் கிடைக்குமா? இவ்வளவு வசதிகள் வருமா? அவனால் நம்பவே முடியவில்லை. மறுநாள் எழுந்தது முதல் வேலையாக சரஸ்வதியிடம் சொன்னான். சரசு, இனிமே நீயும் போய் பாடு, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் என்று சொன்ன கணவனை உற்று பார்த்தாள் சரஸ்வதி. ஆனால் பதில் ஏதும் பேசவில்லை. என்ன சரஸ்வதி, நீ தானே ரொம்ப ஆசைப்பட்ட பாடணும்னு, இப்பதான் நான் ஓகே சொல்லிட்டேன்ல, இனிமே உன்னோட தங்கச்சி மாதிரி நீயும் போய் பாடு. கணவனே அவ்வாறு வழியே வந்து சொன்னதும் சரஸ்வதியின் மனதில் ஒரு குரூர திருப்தி ஏற்பட்டது. இல்லைங்க, எனக்கு கச்சேரி பண்ற இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இப்ப சுத்தமா இல்லை. ஒரு நல்ல குடும்ப பொண்ணா, பூஜை அறையில மட்டும் பாடுற பொண்ணா இருக்கணும்னு தான் எனக்கு இப்ப ஆசை. அவள் பதிலால் அதிர்ச்சி அடைந்த சப்தகிரி, என்ன சொல்ற நீ? நீதானா பாடணும்னு அப்படி தவியா தவிச்ச என்று கேட்க, நான் கல்யாணமான புதுசுலதான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன். எவ்வளவோ உங்ககிட்ட கெஞ்சினேன். ஆனா நீங்க என்னை விடல. எனக்கு அந்த ஆசையே போயிருச்சு. இப்ப வந்து நீங்க சொல்றீங்க, ஆனா எனக்கு இஷ்டம் இல்லை என்று அழுத்தம் திருத்தமாக சொல்ல, நீ கச்சேரி பண்ணாதானே உன்னோட தங்கச்சி மாதிரி நீயும் நல்லா வருவ. தன்னையும் அறியாமல் மனதில் இருந்ததை சப்தகிரி சொல்லிவிட சிரித்தாள் சரஸ்வதி. எனக்கு இப்ப பாடணும் ஆசை இல்லை, அவ்வளவுதான். இனி நீங்க என்ன சொன்னாலும் என்னால பாட முடியாது, போய் உங்க வேலையை பாருங்க என்று சொல்ல கோபத்துடன் வெளியேறிய கணவனை பார்த்து மனதுக்குள்ளே மகிழ்ந்து சிரித்தாள் சரஸ்வதி. ஒரு பொண்ணு ஏதாவது செய்ய ஆசைப்பட்டா அப்பா அவளை அதை செய்ய விடணும். அப்பதான் அவ நல்லா ஈடுபாட்டோட செய்வா. ஆசைப்படுறப்பெல்லாம் அந்த ஆசையை கழுத்து திருகி கொண்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க நினைச்சத்துல எல்லாம் ஆசைப்படி நடந்துக்கோன்னு சொன்னா அதை எந்த பொண்ணுமே ஏத்துக்க மாட்டா. முதல்ல பொண்ணுங்களோட சைக்காலஜி புரிஞ்சுக்கோங்க, அப்புறம் மேல பேசுறதுக்கு வாங்க என்று எண்ணிய சரஸ்வதியின் மனதில் ரொம்ப நாட்களுக்கு பிறகு நிம்மதி பிறந்தது.